Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்கம் சீமான், மறுபக்கம் paarisalan. வரலாறு காணாத அளவு வலிமை பெறும் தமிழ் தேசிய கருத்தியல், பதட்டத்தில் திராவிட அல்லக்கைகள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கட்சி ஆட்சி அரியணையில அமரணும் அப்படின்னா இரண்டு விடயங்கள்ல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். அதாவது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியான ஒரு கவர்ச்சி மக்கள் மத்தியில ஒரு தலைவர் மீது அது ஈர்ப்பா மாதிரி இருக்கணும். இல்லைன்னா ஒரு கருத்தியலை அடித்தளமிட்டு அந்த கருத்தியலால் செயல்படக்கூடிய ஒரு வலிமையான கேடஸை கையில் வைத்திருக்கணும். இதுல திமுக தொடக்கத்துல வரும்பொழுது இந்த மாதிரியான திராவிட கருத்தியலை கொண்ட கேடஸை வைத்து அதன் மூலமாக ஆட்சியில பிடிச்சாங்க. அதிமுக வரும்பொழுது எம்ஜிஆர் அவர்களுடைய திரை கவர்ச்சி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு உதவி செஞ்சிருந்துச்சு. சோ நாம் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை பார்க்கும்பொழுது இந்த இரண்டு விடயங்கள்ல ஒண்ணு இருந்தாதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கறத நிதர்சன உண்மை. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இப்போ விஜய் போன்றவர்கள்லாம் தங்களுடைய திரை கவர்ச்சியை நம்பி நாங்க ஆட்சியை பிடிச்சிடலாம்னு ஒரு நம்பிக்கையோட வராங்க. அதே நம்பிக்கை தான் ஐயா கமலஹாசனுக்கு இருந்துச்சு. ஐயா விஜயகாந்தும் அப்படிப்பட்ட நம்பிக்கையில தான் இருந்தார். ஆனா அந்த திரை கவர்ச்சி அப்படிங்கிறது அதிகபட்சமா ஒரு 8% வாக்குகளுக்கு மேல கொடுக்காது அப்படிங்கறத விஜயகாந்த் 2006லயே நிரூபிச்சிருந்தாரு. கமலஹாசன் அவர்கள் 2019ல வெறும் 4% தான் வாங்க முடியுங்கிறத நிரூபிச்சிட்டாரு. சோ இப்ப விஜய் வந்தாலுமே அது ஒரு 4 to 5% தான் இருக்கும் அப்படிங்கறதான் பெரும்பாலான ஆய்வாளர்களுடைய பார்வையா இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் முழுக்க முழுக்க தமிழ் தேசிய கருத்தியலை மையமா வைத்து களமாடுது. அதுலயும் அரசியல் ரீதியாக தமிழ் தேசிய கருத்தியல்ல நாம் தமிழர் கட்சி மிக வீரியமாக ஒரு அடித்தளத்தை இட்ட காரணத்தினால்தான் தேர்தல் நேரத்தில் அவர்களுடைய கேடஸ் மிக மிக வீரியமாக வலுவாக வேலை செய்ய முடியுது. சோ இந்த மாதிரியான கேடஸ் வேற எந்த கட்சியிலையும் இப்போதைக்கு கிடையாது அப்படிங்கறதுதான் உண்மை. இது 2026 தேர்தலில் இன்னும் பல மடங்கு ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போதைய பல நிகழ்வுகள் நமக்கு கோடிட்டு காட்டுது. ரொம்ப முக்கியமா சமீபத்துல பெரியவர் தோழர் தமிழரசன் அப்படிங்கிற புத்தகத்தை சிவசுப்பிரமணியம் அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. அந்த நிகழ்வுல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களா இருக்கட்டும், பாமகவை சேர்ந்த வழக்கறிஞர் பாலுவா இருக்கட்டும், இன்னும் பிற தமிழ் தேசிய ஆளுமைகளா இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒன்று கூடல் பார்க்க முடிஞ்சுச்சு. இது தமிழ் தேசிய கருத்தியல் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு வலிமை அடையுது, தமிழர்களா அனைவரும் ஒன்று கூடுவதற்கான ஒரு பாதை இங்கு போடப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறதையும் காட்டுச்சு. இன்னொரு புறம் பார்த்தா ஐயா எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் புறநானூற்று பறையர்கள்ங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தாரு. அதுல தமிழ் தேசிய சிந்தனையாளர் பாரிசாலனா இருக்கட்டும், ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியா இருக்கட்டும், இன்னும் பல ஆளுமைகள் கலந்து கொண்டிருந்தாங்க. சோ இவை அனைத்துமே இங்க உள்ள இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமா தான் இருக்கு. தமிழ் தேசிய கருத்தியலை மையமா வைத்து களமாடினாலும் ஆட்சி அரியணையில ஏறணும் அப்படின்னா பல கைகள் இங்கு வேலை செய்தாதான் ஒருத்தரை முதல்வர் நாற்காலியில அமர வைக்க முடியும். சோ அதற்கான ஒரு வேலை இங்கு சைலண்டா பின்னணியில நடக்குது அப்படிங்கறதை இதை போன்ற நிகழ்வுகள் நமக்கு உணர்த்துது. அப்படி அனைத்து தமிழ் தேசிய ஆளுமைகளுமே ஒருங்கிணைந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை முன்னிறுத்தும் பொழுது இங்க திரை கவர்ச்சியோ இல்ல பணமோ எதுவுமே வேலை செய்யாம தமிழ் தேசிய கருத்தியலை மையமாக கொண்டு ஒரு புதிய அரசு தமிழ்நாட்டுல அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கான ஒரு நம்பிக்கையை தான் ஒரு புறம் சீமான் அவர்கள் பங்கேற்ற புத்தக வெளியீட்டு விழாவும், இன்னொரு புறம் paarisalan அவர்கள் பங்கேற்ற புத்தக வெளியீட்டு விழாவும் நமக்கு அறுதிட்டு சொல்லுது. சோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் அதிகமா நடக்கணும். இது தமிழ் தேசியத்தின் பால் பற்றா இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதுவே அரசியல் ரீதியான ஒரு வெற்றியையும் வருங்காலத்துல கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.